ஹலோ வேத், அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் மாதவிடாய் பற்றிய புராண விளக்கமும் இந்த காலத்துல பெண்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத ஆன்மீக செயலும் இதுதான். பெண் பிள்ளைகளாக பிறந்தாலே பத்து வயதுக்கு மேல் அவர்கள் எப்பொழுது பெரிய பிள்ளைகளாகும் தருணம் வரப்போகிறது என்று பெற்றோர்கள் எதிர்பார்க்க தொடங்கிடுவாங்க. அந்த நேரங்களில் பெண் பிள்ளைகளை வீட்டில் இருப்பவர்கள் கவனமாக கண்காணித்து வருவாங்க. இதுவரை சிறு பிள்ளைகளாக இருந்த இந்த குழந்தைகள் திடீரென பூப்படைவது என்பது அவர்களுக்கே புரியாத ஒரு விஷயமாக இருக்கும். எனவே இப்படி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வரும் மாறுபாட்டை அவர்கள் அறிவதற்கு சில காலங்கள் எடுக்கும். இப்படி பெண்களின் மாதவிடாய் பற்றி பலவித கருத்துக்கள் இன்று வரையிலும் பேசப்படுது. ஆனா புராணங்களின்படி இந்த மாதவிடாய்க்கான சரியான காரணம் என்ன என்பதை பற்றியும் இந்த நேரத்துல பெண்கள் ஆன்மீக விஷயங்களை எப்படி ஈடுபட வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ளலாம். சிவன் பார்வதி ஆகிய இருவரும் கணவன் மனைவியர். இதுல சிவன் உலக மக்களை கண்காணித்து வருவதற்காக பூலோகம் சென்று தனது பணியை செய்ய ஆரம்பித்தார். அவர் திரும்பி வருவதற்கு நேர தாமதம் ஆனதால வாசல்ல காத்திருந்த பார்வதி தேவி தன்னையும் மீறி உறக்கம் வந்ததால நிலைவாசல் கதவை லேசாக சாத்தி தனது கையை தலைக்கு வச்சு உறங்கிவிட்டார். திரும்பி வந்த சிவன் கதவு மூடி இருப்பதை பார்த்து அதனை திறக்க முயற்சி செஞ்சார். முதல்ல அவர் சாதாரணமாக தனது கைகளை வைத்து கதவு திறக்க முயற்சி செஞ்சார். ஆனா கதவு திறக்கவில்லை. பிறகு கொஞ்சம் பலமாக திறக்க ஆரம்பிச்சார். அப்பொழுதும் கதவு திறக்கவில்லை. பிறகு தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி கதவு திறக்க முயற்சி செய்தாலும் அந்த கதவு சற்று அசையாம இருந்தது. பின்னர் தனது ஞான திருஷ்டியால கதவுக்கு உட்புறம் என்னதான் நடக்கிறது என்பதை அறிந்து கொண்டார். அப்பொழுதுதான் பார்வதி தேவி உறங்கிக் கொண்டிருப்பதையும் அவரது கட்ட விரல் கதவை லேசா அழுத்தியிருப்பதையும் அவர் கண்டறிஞ்சார். அவர் அறிந்து கொண்டார். அவர் மனதுல பல கேள்விகள் எழ ஆரம்பிச்சது. உடனே கதவை பலமாக தட்ட ஆரம்பிச்சார். பிறகு பார்வதி தேவி கதவை திறந்து அவரை உள்ளே அழைத்து சென்றார். ஆனா சிவபெருமானுக்கு உறக்கம் வரவில்லை. மறுநாள் விடிந்ததும் பிரம்மன் மற்றும் விஷ்ணுவிடம் கலந்தாலோசித்து பெண்களுக்கு இயற்கையாகவே இவ்வளவு பலம் இருக்கிறது, இதற்கு ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்று ஆலோசித்து அதன் பின்னரே பெண்களின் மாதவிடாய் காலமா அவர்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும் குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் செஞ்சாங்க. எனவேதான் பத்து வயதுக்கு மேல மற்றும் ஐம்பது வயது வரை இந்த மாதவிடாய் பெண்களுக்கு இருக்கிறது. ஆனா இது போன்ற காலங்கள்ல சில வழிமுறைகளையும் நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்தாங்க. தனியாக உறங்குவது, தனியாக சாப்பிடுவது என்று பல சம்பிரதாயங்கள் பின்பற்றி வந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அவையெல்லாம் மறைந்து அறிவியல் பூர்வமாக அது உடல் ரீதியாக நடக்கும் ஒரு செயல் என்று இப்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டது. அறிவியல் பூர்வமாகவும் பெண்கள் மாதவிடாய் இல்லாமல் இருந்தால் ஆண்களை விடவும் மிகவும் பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனா இப்பொழுதும் ஆன்மீகத்தின்படி இந்த மாதவிடாய் காலம் தீட்டு என்று பார்க்கப்படுகிறது. அதிலும் பத்து வயது முதல் திருமணமாகி குழந்தை பிறப்பதற்கு முன்வர கன்னி தீட்டு என்று பார்க்கப்படுகிறது. இது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தருணமாகும். முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை பிறந்த பிறகு இந்த தீட்டு கணக்கில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கோவிலுக்கு செல்லும் போது பெண்கள் மாதவிடாயின் அஞ்சு நாள் கழித்து செல்வது என்பது மிகவும் சிறந்தது. இதுல பெண்களின் மாதவிடாய் பற்றி புராண விளக்கமும் இந்த காலத்துல பெண்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத ஆன்மீக செயலும் இதுதான். முக்கியமா மாதவிடாய் காலத்துல பெண்களை தூய்மையற்றவர்களாக ஏன் இந்து மதம் கருது? நம்மில் பலரும் மாதவிடாய் காலத்துல இருக்கும்போது வீட்டில் உள்ள பூஜை அறைக்குள்ள நுழைவதற்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது நம்ம அம்மாவிடம் திட்டு வாங்கியிருப்போம். இந்து மத மரபுகளின்படி மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்கள் அந்த நேரத்துல தூய்மையற்றவர்களாக பார்க்கப்படுறாங்க. இதனால மாதவிடாய் என்றாலே நமக்கு கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும். மரபுகளின்படி பெண்கள் மாதவிடாய் காலத்தின் போது அவர்கள் கோயிலுக்கு உள்ளேயோ அல்லது வீட்டில் இருக்கும் பூஜை அறையின் உள்ளேயோ செல்ல அனுமதிப்பதில்லை. வீட்டின் மற்ற உறுப்பினர்களை விட்டு தள்ளியே இருக்க வேண்டும். கூந்தலை வரக்கூடாது, ஊறுகாயை தொடக்கூடாது, கண்மை அல்லது வேறு எந்த ஒரு அழகு சாதன பொருட்களையும் தொடக்கூடாது, சமையல் அறைக்குள்ள நுழையக்கூடாது. இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். சுருக்கமா சொல்ல வேண்டும் என்றால் மாதவிடாய் காலத்தின் போது ஒரு எளிய வாழ்க்கையை அந்த பெண் வாழ்ந்திட வேண்டும். முக்கியமா இந்துக்களின் சம்பிரதாயங்களுக்கு பின்னால ஒளிந்திருக்கும் அற்புதமான விஞ்ஞான காரணங்கள் இதுதான். பழங்காலத்துல பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படுகையில ஒரு இருட்டு அறையில அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவாங்க. அதே போல மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்கள் மாதவிடாய் காலம் முடியும் வரை ஒற்றை ஆடையை மட்டும்தான் அணிய வேண்டும். கூந்தலை வாரக்கூடாது, யாரிடமும் பேசக்கூடாது, எளிய உணவை தான் உண்ண வேண்டும், வெறும் தரையில் தான் படுக்க வேண்டும், தூய்மையாக கருதப்படும் எதையும் தொடக்கூடாது. அதனாலதான் மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்களை வீட்டில் நடக்கும் பூஜைகள் மற்றும் சுபகாரியங்கள்ல பங்கு பெற அனுமதிப்பதில்லை. சரி, மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்களை தூய்மையற்றவர்களாக ஏன் இந்து மதம் கருதுகிறது என்பதற்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியுமா? முக்கியமா திரௌபதி. மகாபாரதத்துல சூதாட்டத்துல திரௌபதியை யுதிஷ்டர் இழந்தவுடன் திரௌபதியை சபைக்கு இழுத்து வர துச்சாதனன் சென்றான். அப்பொழுது திரௌபதி மாதவிலக்கு, அதாவது ராஜஸ்வாலா காலத்துல இருந்தாள். அதனால ஒரு தனிமையான அறையில ஒரே ஒரு துணியை மட்டும் அணிந்து கொண்டிருந்தாள். அந்த காலத்துல மாதவிடாய்க்கு கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்துள்ளது என இதுவே நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் உள்ள ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவது மிக உயரிய பாவமாக கருதப்பட்டது. அதனால தொட பயந்தார். முக்கியமா இந்திரனின் பாவம். இந்திரன் வளர்ந்து வந்த அகந்தையால கோபமடைந்த அவன் குருவான பிரகஸ்பதி சொர்க்கத்தை விட்டு வெளியேறினார். அதன் விளைவா இந்திரனின் அரியணையை தாக்கி அதனை அசுரர்கள் கைப்பற்றினாங்க. தன் தவறை உணர்ந்த இந்திரன் உதவியை நாடி பிரம்மனிடம் சென்றான். தன் குருவை குளிர்விக்க அவன் பிரம்மக்கியானிக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என இந்திரனிடம் பிரம்மா கூறினான். பிரம்மக்கியானி என்பவன் ஒரு அரக்கனின் புதல்வன் என்பதால தன் தியாகத்தை கடவுளுக்கு பதில் அசுரர்களுக்கு புகலிடமாக செலுத்தினான். இதனால் கோபமடைந்த இந்திரன் பிரம்மக்கியானியை கொன்றான். பிரம்மக்கியானியை கொன்றதால ஒரு பிராமணனை கொன்ற பழிக்கு ஆளானான் இந்திரன். இந்த பாவம் அவன் எங்கு சென்றாலும் அவனை பின்தொடர்ந்ததால அவன் ஒரு அரக்கனை போல காட்சியளித்தான். அதனால ஒரு பூவுக்குள்ள ஒளிந்து கொண்ட இந்திரன் விஷ்ணு பகவானை வருடக்கணக்கில் வணங்க தொடங்கினான். அவன் முன் தோன்றிய விஷ்ணு பகவான் அவனை அசுரனிடமிருந்து விடுவித்தார். இருந்தாலும் அவன் தலையில அந்த பாவம் நீடித்தது. தன் பாவத்தை போக்கிட மரங்கள், நிலம், தண்ணீர் மற்றும் பெண்களிடம் சென்று தன் பாவத்தை பிரித்து அவர்களையும் அதை பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தான். அதுக்கு பதிலாக அதற்கு பிரதிபலனாக ஒவ்வொருவருக்கும் வரமளிப்பதாக அவன் சத்தியம் செய்தான். அதனால அவன் பாவத்தின் கால் பங்க மரங்களை ஏற்றுக்கொண்டது. அதனாலதான் அவர்கள் தங்கள் வேர்களிலிருந்து மீண்டும் வளரலாம் என்ற வரத்தை அளித்தான் இந்திரன். அடுத்து அவன் பாவத்தின் மற்றொரு பங்கை தண்ணீர் ஏற்றுக்கொண்டது. அதனாலதான் அனைத்தையும் தூய்மைப்படுத்தும் சக்தியை தண்ணீருக்கு வரமாக அளித்தான். மூன்றாவதாக அவன் பாவத்தின் ஒரு பங்கை பூமி ஏற்றுக்கொண்டது. அதனால உலகத்துக்கு எந்த ஒரு தாக்குதல் ஏற்பட்டாலும் தானாகவே சுலபத்துல அது ஆறிவிடும் என பூமிக்கு வரத்தை அளித்தான். கடைசியாக இந்திரன் பாவத்துல பங்கு போட பெண்கள் முன் வந்தனர். இதுவே மாதவிடாயில வந்து முடிஞ்சது. மாதவிலக்கின் காலத்தின் போது பெண்கள் தூய்மையற்றவர்களாக இருப்பார்கள். அதற்கு பிரதிபலனா ஆண்களை விட பெண்களுக்கே அதிக பாலின இன்பம் கிடைக்கும் என்ற வரத்தை அவர்களுக்கு இந்திரன் அளித்தான். இந்திரன் பாவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதால மாதம் ஒரு முறை பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும். ஒரு பிராமணனை பிரம்மஹத்யாவை கொன்ற பழி அவர்களை வந்து சேர்ந்தது. அதனாலதான் மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற நேரத்துல அவர்களால கோயிலுக்குள்ள நுழைய முடியவில்லை. முக்கியமா தனிமைப்படுத்துவதற்கான காரணங்கள். மாதவிலக்கு ஏற்படும் போது பெண்கள் தனிமைப்படுத்துவதற்கான முதல் காரணம், பெண்கள் சுலபத்திலேயே தொற்றுகளால பாதிக்கப்படுறாங்க. தொற்றுகளால் பாதிக்கப்படாம இருக்க அவர்கள் தனியாக வேறு அறையில வைக்கப்படுறாங்க. இரண்டாவதாக, மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கும் போது வீட்டு வேலைகள் செய்வதற்கு பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. காரணம், இந்த நேரத்துல பெண்கள் உடல் மிகவும் பலவீனமா இருக்கும். அதனால அவர்களுக்கு போதிய அளவான ஓய்வு அவசியம். அதனாலதான் வீட்டு வேலைகளில் ஈடுபடாம அவர்கள் ஓய்வு அறையில இருக்க அறிவுறுத்தப்படுறாங்க. மேலும் மற்றவர்களிடம் இருந்து விலகி இருக்கவும் அவர்கள் அறிவுறுத்தப்படுறாங்க. அதற்கு காரணம், மாதவிலக்கு ஏற்பட்ட காலத்துல பெண்களின் உடலிலிருந்து எதிர்மறையான ஆற்றல் திறம் உருவாகும். இது அவர்களை சுற்றியுள்ளவர்களின் மீது தாக்கத்தை உண்டாக்கும். இதுல திரிக்கப்பட்ட மரபுகள். பெண்களின் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு சில மாதவிடாய் மரபுகள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனா அவைகள்ல பல மரபுகள் மூட நம்பிக்கைகளாக விளங்கியுள்ளது. உதாரணத்துக்கு, மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கும் பெண் ஊறுகாய் ஜாடியை தொட்டா அது கெட்டு போய்விடும். இக்காலத்தில் பெண்களை தனிமைப்படுத்துவதால அவர்கள் ஒன்றும் தீண்டத்தக்காதவர்கள் அல்ல. மாதவிலக்கு என்பது ஆரோக்கியமான பெண்ணின் அறிகுறியாகும். இது ஒன்றும் அவமானப்படும் விஷயமே அல்ல. வெறுமனே மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு பெண்ணின் மீது கட்டுப்பாடுகளை கொண்டு வரக்கூடாது. அப்படி செய்வது அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அமையும். மாதவிலக்கு ஏற்படும் போது வழிபாட்டில் ஈடுபடலாமா? இதற்கு ஒரு எளிய பதில் உள்ளது. நீங்கள் நல்லதையும் நினைக்கலாம், கெட்டதையும் நினைக்கலாம். இனிமையாகவும் பேசலாம், கடுமையாகவும் பேசலாம். சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தலாம், வருத்தத்தையும் வெளிப்படுத்தலாம். அதே போலதான் எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு பிடித்த எந்த முறையிலும் நீங்க கடவுளை வணங்கலாம். கடவுள் விக்கிரகத்தை தொடுவதற்கு மரபுகள் தடைப்பட்டாலும் கூட கடவுளின் பெயரை உங்கள் மனதில் ஜெபிக்கலாம். உடல் ரீதியான நிலைகள் ஆன்மீகத்தை மாசுபடுத்தாது. இதுல முக்கியமா இஸ்லாமிய மதத்துல மாதவிலக்கு. இஸ்லாமிய மதத்தில் கூட மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்களை தூய்மையற்றவர்களாக பார்க்கின்றனர். மாதவிலக்கு ஏற்பட்டுள்ள பெண்கள் குரானை தொடவோ வழிபடவோ கூடாது. புனித மதமான ரம்ஜானின் போது பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டா அவர்களால நோன்பும் இருக்க முடியாது. இக்காலத்துல அவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது. ஏழாம் நாள் குளித்த பிறகுதான் அவர்கள் தூய்மையானவர்களாக பார்க்கப்படுறாங்க. முக்கியமா நாகரிக உலகம் நோக்கி நாம் போய்கொண்டிருக்கும் இந்த வேளையில மாதவிடாய் கட்டுப்பாடுகள் மெல்ல மறைந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு, மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கும் காலத்துல வேலை பார்க்கும் பெண்ணை வீட்டில் இருக்க சொல்லி உலகத்தை விட்டு அவர்களை தனிமைப்படுத்த எதிர்பார்ப்பது நடக்காதல்லவா? மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கும் போது இப்போது கூட பெண்கள் கோயிலுக்கு செல்லவோ பூஜைகள் செய்யவோ அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் சமுதாய தனிமைப்படுத்துதல் மற்றும் அவமானங்கள் இப்போது நடப்பதில்லை. நம் மகன்கள் இன்னும் சிறந்த உலகத்துல நிம்மதி பெருமூச்சு விடலாம் என்றோ மாதவிலக்கு எண்ணி அவமானப்பட வேண்டாம் என்றோ நாம் நம்பிக்கை கொள்ளலாம். காரணம், மேற்கூறிய அனைத்திற்கும் மேலாக மாதவிடாய் என்பது ஆரோக்கியமான பெண்ணிற்கான அறிகுறியாகும்.